கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளையும் மேன்மைகளையும் நமக்கு தந்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் சிந்தனைக்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 139ஆம் சங்கீதம் 14வது வசனம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். அன்புக்குரியவர்களே, அநேக காரியங்களை இந்த உலக வாழ்க்கையிலே நாம் சந்திக்கும் பொழுது இது எப்படி ஆயிற்று என்று சொல்லி ஒரு கேள்விக்கணைகளை தொடுப்பது வழக்கம். அதனுடைய பரிபூரணத்தையும் அதனுடைய ஆழ தன்மையையும் புரிந்து கொள்வதற்காக நாம் தேடுகிற நிலைப்பாடுகள் அதிகம். சொல்லுவார்கள், நம்ம செய்கிற ஒரு உருளைக்கிழங்கு போண்டாவோ அல்லது சுழியங்கிற பலகாரத்தையோ மேலை நாட்டு மக்கள் பார்த்துட்டு எங்கேயுமே ஒரு ஓப்பனிங்கே இல்லாமல் எப்படிடா அது அதுக்குள்ளே வச்சாங்கன்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்கன்னு சொல்லி. இன்றைக்கு ஆண்டவருடைய படைப்புகளும் கூட அநேக நேரங்களிலே அது பரம ரகசியமாய் வைக்கப்பட்ட ஒன்றாய் காணப்படுகிறது. ஆகவே தான் இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கபடியால் உம்மை துதிப்பேன். என் ஆண்டவர் என்னை உருவாக்கின விதங்களை குறித்து அவன் ஆச்சரியப்படுகிறான். அது புரியாத ஒரு புதிராய் இருக்கிறது என்று கலங்குகிறான். சொல்லுவார்கள், உலக அதிசயங்கள் பல. சீன பெருஞ்சுவர் ஒரு அதிசயம், ஹம்ராபி அமைத்த தொங்கும் தோட்டம் ஒரு அதிசயம், பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம் ஒரு அதிசயம், தாஜ்மஹால் ஒரு அதிசயம், பல காரியங்களை அதிசயங்களை முன்னாடி 7 சொன்னாங்க, இப்ப அதுக்கு பின்னதாக பல காரியங்களை அதில் சேர்த்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் மனிதனை படைத்த விதமும் கூட அதிசயத்தக்க விதமாக அவர் படைத்திருக்கிறார். என்ன இறை படைப்பு, மனு படைப்பு, மற்ற படைப்புகளிலிருந்து அது மாறுபடுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்து விட்டு கடைசியாக மனிதனை படைத்தாராகவே அவன் படைப்பின் மகுடமாய் காணப்படுகிறான். இந்த படைப்பின் மகுடமாய் காணப்பட்ட இவன் தான் பாதை மாறின பொழுது மனிதனை மீட்கும்படியாகத்தான் ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்திலே மனு அவதாரம் எடுத்தார். வேறு எந்த காரியத்திற்காகவும் அவர் தன் ஸ்தானத்தை விட்டு இறங்கவில்லை. அவருடைய விண்ணக வாழ்வு மாற்றி அமைக்கப்பட்டு மண்ணகத்திற்கு வந்ததே படைப்பின் மகுடமாக படைக்கப்பட்ட மனிதனை மனதிலே கொண்டு. என் ஆண்டவர் அதிசயத்தக்க விதமாய் என்னை படைத்தது மட்டுமல்ல, நான் பாதை மாறின பொழுதும் என்னை மீட்க வேண்டும் என்று சொல்லி மனு உருவை ஏற்று இந்த உலகத்துல வந்தார். இரண்டாவது, மற்ற உயிரினங்களுடைய நிலைகள் என்ன, மரம் செடிகளின் நிலைகள் என்ன என்று சொல்லி நான் சொல்ல முடியாது. ஆனால் மனிதன் பல்வேறு உணர்வுகளை உள்ளடக்கினவனாய் காணப்படுகிறான். மகிழ்ச்சி, கோபம், வெறுப்பு, கசப்பு, இயலாமை, இப்படி பல கேரக்டர்ஸ் அவனுக்குள்ளே இருக்கிறது. மட்டுமல்ல, மனம் வருந்துதல், இறைவனிடத்திலே திரும்புதல், இவையெல்லாம் கூட அவனிடத்தில் இருக்கிற அவன் ஒரு நல்ல நல்ல மாதிரியாய் மாடலாய் அவன் காணப்படுகிறான். அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவர் அதிசயத்தக்க விதம் என்று சொல்லும் பொழுது மகுடமாய் படைத்தது அதிசயம், மனிதனுக்குள் உணர்வுகளை வைத்தது அதிசயம். அதை புரிந்து கொள்ளும் பொழுது என் ஆண்டவருடைய படைப்பாற்றல், என் ஆண்டவர் தன் வலிமையை வல்லமையை வெளிப்படுத்துகிற நிலைப்பாடு எந்த அளவுக்கு ஆழமானது என்று சொல்லி நான் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கும் கூட பல காரியங்களை பேசும் பொழுது சிலரை குறித்து அதன் ஆழங்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது DNA test எடுக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். DNA கோடு ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல அது அமைந்த ஒன்றாய் காணப்படும். எல்லாருக்கும் ஒரே விதமாய் அமைவது இல்லை. ஆகவே அந்த ஒரே விதமாய் அமையாத ஒன்றை அவர் பார்க்கும் பொழுது, இப்படி இறைவன் அமைத்திருக்கும் பொழுது இந்த படைப்பு ரகசியமாய் பாதுகாக்கப்பட்டதாக அதிசயத்தக்க விதமாய் காணப்படுவது. அதிசயமாய் என்னை படைத்த ஆண்டவருக்கு என் வாழ்க்கையில, நான் வாழ்கிற இந்த உலக வாழ்க்கையில எதை செய்ய போகிறேன்? நன்மையானதை செய்ய முற்படுவோம். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்பின் கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நீர் மட்டுமே மகிமைப்பட எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.